ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சாஸ்திரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 279வது நாமாவளியாக ஓம் சந்திரார்க்க கோட்டி சதிருஷாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி கோடிக்கணக்கான சந்திர சூரியர்கள் போல் பிரகாசமாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் கோட்டி சந்திரன் கோடி சூரியனுடைய பிரகாசமாக இருப்பார். அப்பேற்பட்ட அந்த இறைவன் கருணையால் நமக்காக உருவம் எடுத்து வரார். இப்போ நம்ம ஒரு சூரியனே நம்மளால் பார்க்க முடியாது, கண் கூசும். அப்போ கோடி சூரியனாக கோடி சந்திரனாக இருந்தானா எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏன் இந்த இடத்துல சந்திரனும் சூரியனையும் சேர்த்து சொல்கிறா அப்படின்னா, நெருப்பு சுடும், ஆனால் இந்த நெருப்பு கருணையோடு இருக்கக்கூடியதுன்னு அர்த்தம். சந்திரன்றது தாய் ஸ்வரூபம், சூரியன்றது அப்பா ஸ்வரூபம். அப்போ இரண்டும் கலந்து இருக்கும். அதனால்தான் அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அப்படின்னு வள்ளலார் சொல்லுவார். அந்த ஜோதி பிழம்பு, நெருப்புனா எல்லாருக்கும் சூடு தான் தெரியும். ஆனால் அந்த சூடே தாய் உள்ளத்தோடு நம்மளை அரவணைக்கும் சக்தி கருணையோடு இருக்குது அப்படின்றது அதனுடைய தத்துவார்த்தம். முருகப்பெருமானுடைய திரு அவதாரமே பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக கருணைகோர் முகங்கள் ஆறும் கொண்டு நமக்கு அனுகிரகம் பண்ண வந்தது. அப்போ இறைவன் கருணையால் உருவம் எடுக்கிறார். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகின்னு பெரிய புராணத்தில் சொல்லுவார். அப்படி மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடர் இறைவன். அதனால்தான் பழம்பாடலில் சொல்லும் பொழுது சுடரே சிவபெருமான், சூடு பராசக்தி, திடமார் கணநாதர், செம்மை படர் ஒளியோ கந்தவேல் ஆகும், கருதுங்கால் சற்றேனும் வந்ததே பேத வழக்கு அப்படின்னு பழம்பாடல் வர்ணிக்குது. அதாவது நெருப்புன்றது சிவம். அந்த நெருப்பில் இருக்கக்கூடிய அந்த சூடு வெம்மை இருக்கு இல்லையா, அது அம்பாள், அதான் அருள் அம்பிகை. அது செம்மை நிறம், அந்த நிறம் எப்படி இருக்குன்னா அந்த நிறம் விநாயகப் பெருமான். அந்த நெருப்பினுடைய ஒளி, அதனுடைய சக்தி இருக்கு இல்லையா, ஒவ்வொரு அளவு இருக்குது அந்த நெருப்புக்கு. ஒவ்வொரு நெருப்பினுடைய சக்தியால் ஒவ்வொரு ஆற்றல். அந்த ஒளி யார் அப்படின்னா கந்தவேல். இந்த தன்மைகள் எல்லாமே நெருப்பில் தான் இருக்குது. அப்படி தனித்தனியாக இருந்ததை நம்ம பார்க்கும்போது ஒன்றா தெரியும். அந்த ஒன்று ஒன்று சக்தி எப்படி இத்தனை விதம் இருக்கோ அது மாதிரி இறைவன்ற அந்த சக்தி இருக்குது.
எல்லாமே அதனுடைய சக்தி தான் அப்படின்னும் பொழுது இந்த மாற்றம் பேதம் ஏற்படாது மனசுக்குள்ள. சுவாமி விஸ்வரூப தரிசனம் யாருக்கு கொடுக்குறாருன்னா சூரபத்மனுக்கு கொடுக்குறார். எப்பேற்பட்ட கருணை! அப்போ கருணையால் இறைவன் அந்த அசுரனுக்கே அனுகிரகம் பண்ணுறாருன்னா நம்ம பிரார்த்தனை பண்ணால் நமக்கு எப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுப்பார் அப்படின்றது அதனுடைய தத்துவார்த்தம். அதை தான் நாமாவளியில் கோடிக்கணக்கான சந்திர சூரியர்கள் போல் பிரகாசமாக இருப்பவராக முருகனை வர்ணிக்கிறது. ஓம் சந்திரார்க்க கோட்டி சதிருஷாய நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.